ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரில்லு தலவாணி உரைதாங்க. உயரம் வந்து இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று, அகலம் வந்து பதினாலு ப்ளஸ் ஒன்று, பிரிலுக்கு வந்து நாலு ப்ளஸ் ஒன்றுங்க. நம்மளுக்கு பிரில்லு வந்து சின்னதாக வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா மூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். எனக்கு பெருசாக வேணுன்றதுக்கோசரம் நான் அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தலகாணி உரையில் எல்லா சைடுமே ஓப்பன், நாலு சைடுமே ஓப்பனாக இருக்கணும், மடிப்பு பகுதி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த பிரிலுக்கு அஞ்சு இன்ச்சு வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த துணியை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிக்கிட்டு அதை ரெண்டாக மடித்து ஒரு தையல் போடணுங்க. ம போட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பிரில் வைக்கணும். நான் மடிக்கிற மாதிரி மேல் பகுதி அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே மடிச்சிடணும். அப்புறம் இந்த ரெண்டு சைடையும் மடித்து ஒரு தையல் நேராக போட்டுறணும். போட்டுட்டு நமக்கு அரை இன்ச்சு பிரில் வச்சாலும் சரி, ஒரு இன்ச்சு பிரில் வச்சாலும் சரி, குட்டி குட்டியாக பிரில் வச்சுக்கணுங்க. பிரிலோட அகலம் மட்டும்தாங்க நாலு ப்ளஸ் ஒன்று தையலுக்கு ஒரு இன்ச்சு. ஆனால் நீளம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தலகாணி வரைக்கும் பிரிலு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தைச்சு ஜாயின் பண்ணி பிரிலு வச்சுக்கலாங்க.
இவங்க.
என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க, அவங்க பொறுமையாக நான் தைக்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் தைக்கிறேன்க்கா, நான் நீங்கள் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தாங்க அவங்கள தைக்க விட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பிரிலோட அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கணுங்க. ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு கரெக்டாக முடிகிற வரைக்கும் அதே அளவு வரணும். அதே மாதிரி ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கே வரணும். பிரிலோட துணியை வந்து ஸ்டார்டிங்லேயே எல்லா துணியும் ஜாயின் பண்ணி பிரிலு வச்சு அதுக்கப்புறம் நான் தலகாணிக்கு தலகாணி வரைக்கும் இடையில வச்சு தைச்சுக்கணுங்க. இல்லை நம்ம ப கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சி பிரிலை வச்சு தைச்சி தைச்சி ஜாயின் பண்ணோன்னா அது நல்லா இருக்காது, ஃபினிஷிங்கும் ஒரு மாதிரி இருக்கும். இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம எல்லா பிரில் துணியும் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அது துணி மேலே வச்சு அடிக்கிறப்ப நல்லா நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. இப்போ பிரிலு பூராத்தையும் அடித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் தலகாணியோ தலகாணி உரையோட நல்ல பக்கம் எடுத்துக்கணுங்க. நல்ல பக்கம் ஒரு பீஸ் விரிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பிரிலு வந்து அந்த பிரிலு வந்து உள் சைடு பார்த்த மாதிரி வைக்கணும். மிஷின் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கக்கூடாது, துணி சைடு பார்த்த மாதிரி பிரிலை வைக்கணும். அதுக்கு மேலே இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, தலையான தலையானார, அதை வந்து நல்ல பக்கமாக உள்ள நல்ல பக்கமாக இருக்கணும், வெளியில் வந்து கெட்ட பக்கமாக இருக்கணும். அதை மேலே வச்சு மூணு துணியும் பிடிச்சி நேராக ஒரு தையல் போட்டு அப்படியே மூணு சைடுமே அடிச்சுட்டு வந்துடணுங்க. இந்த மாதிரி நீங்களும் டிச் பண்ணி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதாங்க தையலும் நேராக வரும், ஃபினிஷிங்கும் சூப்பராக வரும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள்.